சாப்பிடக்கூடாது, பன்றி உங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுது. அப்ப ஏன் பன்றியை தடுக்கணும்? நம்ம சில பேர் அதுக்கு பல விதமான தத்துவங்கள்லாம் சொல்லுவாங்க. பன்றி வந்து அது மலம் சாப்பிடுது இல்லையா, மலத்தை சாப்பிடுறதுனாலதான் அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. இது காரணமா இருக்க முடியாது. இது அல்லாஹ் ரசூலும் சொல்லல, நிச்சயமா வந்து இது காரணமா இருக்க முடியாது. ஏன் மலம் சாப்பிடுவதற்காக பன்றியை சாப்பிடக்கூடாதுன்னா மாட்டை கூட சாப்பிடக்கூடாது. ஏன்? மாடு மலம் சாப்பிடும், மலம் சாப்பிடுற மாடுகள்லாம் என்னது இருக்கத்தான் செய்யுது, கிடைச்சா சாப்பிடுற மாடு. அதே மாதிரி கோழி கூட மலம் சாப்பிடும். குழந்தைகள் மலம் கழிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா கோழி என்ன செய்யும், போய் கொத்தி கொத்தி அதை சாப்பிடும். அப்ப மனுஷனுடைய மலத்தை கோழி சாப்பிடுறதுனால கோழி ஹராமா? மனுஷனுடைய மலத்தை வந்து மாடு சாப்பிடுறதுனால மாடு என்ன ஹராமா? அது மலத்தை சாப்பிடுறதுங்கிறதுனால எல்லாம் மேட்டரே கிடையாது. அதை எடுத்து சீர்ணிச்சு வேற மாதிரி மாத்திக்கிறோம். மாத்தக்கூடிய மிஷின் எல்லாம் உள்ள வச்சிருக்கலாம். அது என்ன திங்குதுங்கிறத பொறுத்தெல்லாம் என்ன இல்லை, அது ஒரு பெரிய பஞ்சாயத்தே கிடையாது. நம்மளுக்கு மனிதனுக்கு கேடு செய்யக்கூடிய பொருளை பிராணிகளுக்கு கேடு செய்யாம இருக்கா இல்லையா? அது புண்ணாக்க திங்க நீங்க திங்க முடியுமா? நம்ம வேணான்னு கழிக்கிற பொருளை அது சாப்பிடுது, நமக்கு சாப்பிட முடியாது. அது வேப்பலையை இனிக்கிற மாதிரி சாப்பிடும். நமக்கு வேப்பலை இனிக்குமா? வேப்பலை வாயில வச்சா நம்ம கசக்குது, அந்த நாள் கசக்க மாட்டேங்குது. அதனால அது ஒரு பஞ்சாயத்து கிடையாது. இது பண்ணி வந்து மலத்தை சாப்பிடுது, அதனால வந்து அதை நம்ம சாப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. வேற என்ன காரணம்? காரணத்தை இஸ்லாம் சொல்லாட்டாலும் இன்னைக்கு வந்து அவன் ஆராய்ச்சி பண்றான். மற்ற உயிரினங்களையும் பன்றியும் என்ன செய்யறான், ஆராய்ச்சி பண்ணும் பொழுது பன்றிங்கிறது ஒரு விசித்திரமான ஒரு விலங்கினத்தை சேர்ந்ததாக இருக்கிறது. பன்றிக்கு வந்து மற்ற பிராணிகள்ல இருந்து அது ஒரு தனியான ஒரு படைப்பா இருக்கிறது. என்ன தனியான படைப்புன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எல்லா உயிரினங்களுக்குமே இப்ப நம்ம உடம்பு வந்து ஹீட் ஆகுதுன்னு வைங்களேன், உடம்பு சூடான உடனே அல்ல எப்படி நம்மளை எல்லாம் படைச்சிருக்கிறான்னு கேட்டா, அந்த சூடையிலிருந்து நம்மளை காத்துக் கொள்வதற்காக வேண்டி நம்மள்ட்ட இருந்து வேர்வை வேர்க்கும். அதிகமான நேரத்துக்கு வெயில் வேர்வை வருதுல, வேர்வை வர்றதுக்கு என்ன காரணம்? வேர்வைன்னு வராட்டி வெறிஞ்சு செத்து போயிருவோம் நம்ம. அந்த அந்த வெப்பத்திலேயே நம்ம என்ன கருகி போயிருவோம். அந்த வெப்பத்துல நம்ம கருகி போயிடக்கூடாது, கருவாடு மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம உடம்புல இருந்து இப்படி வேர்வை வருது பாருங்களேன். அந்த தண்ணி வந்து நம்மளை வந்து அந்த வேர்வை, அந்த சூரியனுடைய அதிகப்படியான வெப்பத்தினால நம்ம பாடி எரிஞ்சு போகாம கருகி போகாம இருப்பதற்கு, கூலாக்குவதற்கு சொல்ல போனால் உடம்பு என்ன செய்யுது, அந்த அந்த சூரியன்ல இருந்து, அல்லது சூரியன் வேணா ஒரு அடுப்பு கிட்ட நின்று வேலை செய்யறோம், அடுப்பு கிட்ட போய் நின்றவன என்ன ஆயிரும், வேக்க ஆரம்பிச்சதா இல்லையா? அந்த வெப்பத்துல நம்ம வந்து இல்லைன்னு வெந்து போயிருவோம். அந்த வெப்பமே வேக வைக்கிறதுக்கு போதும். நம்மள்ட்ட இருந்து அந்த வேர்வை வெளிப்படலை என்று சொன்னா அடுப்பு கிட்ட நம்ம நிக்கிறோமே, அதுவே நம்ம கையெல்லாம் வந்து கபாபாக்கிவிடும். அவ்வளவு வெப்பம் அதுல இருந்து வருது. கபாபு மாதிரி சுடாம ஆகுறதுக்கு என்ன காரணம்? நம்மள்ட்ட இருந்து வரக்கூடிய அந்த வேர்வை வந்து என்ன செய்யுது, அந்த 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 சூட்ல இருந்து நம்மளை காப்பாத்தி அந்த அதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறது. இப்படி எல்லாத்துக்குமே ஆட்டுக்கு கூட வேர்க்குது. மேல ஒரு ரோமம் வேற இருந்ததை மறைக்கிறது, வெயில் வெக்கையில இருந்து உள்ளுக்குள்ள வேற வேர்க்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது.
ஆனால் இன்னைக்கு வந்து பழமொழி கூட சொல்லுவாங்க, பன்னிக்கு வேக்கிற மாதிரி வேக்குதும்பாங்க. வழங்குதா? ஆனா பாத்தீங்கன்னா பன்னிக்கு வேக்கவே செய்யாது. உலகத்துல சொல்ற பொய்யான பழமொழி எது? பன்னியை சொல்லி பன்னிக்கு வேக்கிற மாதிரி உனக்கு வேக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பன்றியை ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறார்கள், பன்றிக்கு வந்து வேர்வை வராது, வேர்க்கிறது இல்லை. அதனுடைய உடம்புல ஹீட் வறுமையானால் அந்த ஹீட்டை வெளிப்படுத்தக்கூடிய வகையில வியர்வை சுரப்பிகள் எதுக்கு இல்லை, பன்றிக்கு கிடையாது. வியர்வை சுரப்பு இல்லாத காரணத்தினால அதனால என்ன செய்ய முடியாதுன்னா வெப்பத்தை வந்து தாங்க முடியல. அதனாலதான் என்ன பண்ணுதான்னு கேட்டா அந்த பன்றியை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. அதை வந்து நீங்க பாக்குறீங்க, நம்ம நாட்டு பன்றியும் பாக்குறீங்க, மேலை நாட்டு பன்னி டிவில எல்லாம் பாத்துருப்பீங்க. டிவில எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு பன்னி சாக்கடையில பொருளுதா இல்லையா? அந்த நாட்டு பன்னியை பார்த்தா சாக்கடையில பொருளாது. மேலை நாட்டுகள்ல யூரோப்ல எல்லாம் வந்து பன்னி பண்ணை எல்லாம் காட்டுறான், பன்னி கடையெல்லாம் காட்டுறான், பன்னிகள் தெருவுல நடமாடுறதெல்லாம் பாக்குறான். அது மாதிரி அழகான புல்தரையில ஜில்லு ஜில்லுன்னு சுத்தமா வெள்ளை வெள்ளேர்னு என்ன செய்யறது ஓடுது. கருப்பு பண்டிகைகள் கூட என்ன செய்யுது, சுத்தமா தான் இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அது சுத்தமா ஆகுறது இல்லை. நம்ம நாட்டுல மட்டும் இந்த மாதிரி பன்றிகள் இப்படி ஆகுது பாத்தீங்களா? இதெல்லாம் எதனால ஏற்படுது என்று சொல்லி பன்றியை பத்தி ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணுனா அது என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னு கேட்டா, இந்த பன்றிக்கு வந்து வேர்வை சுரப்பி இல்லாததுனால அதுல இருந்து வரக்கூடிய அந்த சூடு இருக்குல்ல, அதை வந்து அது காப்பாத்துறதுக்கு வழி தெரியல. அதனால என்ன பண்ணுதுன்னு கேட்டா, வெப்பம் வந்து நம்ம 23 செல்சியஸ் 29 செல்சியஸ் வெப்பம் இருக்குல்ல, டிகிரி வெப்பம் 29, அதாவது ஃபாரன்ஹீட்ல சொல்றாங்க 84 ஃபாரன்ஹீட் வெப்பம். இந்த 84 ஃபாரன்ஹீட் வெப்பத்துக்கு கீழே உள்ள நாடுகள்ல எல்லாம் பன்னி வந்து சுத்தமா இருக்கு, சாக்கடையில போவாது. பன்னி வந்து என்ன செய்யாது, அசிங்கத்துல பெறலாது. 84 டிகிரிக்கு 84 ஃபாரன்ஹீட்டுக்கு மேல 29 செல்சியஸுக்கு மேல எங்க எல்லாம் வெப்பம் இருக்கிறதோ அங்க உள்ள பன்னிகள் மட்டும்தான் என்ன செய்யும், அது வந்து சாக்கடை மூத்திரத்தெல்லாம் தன்னுடைய மூத்திரத்துல தானே பிரண்டுக்கணும். தன்னுடைய மலத்திலே அது என்ன செய்யும் போட்டு பிரண்டுக்கிற காட்சியெல்லாம் பார்க்கணும். எதனால என்று சொன்னால் அவன் சொல்றான், அந்த பாடியிலிருந்து வேர்வை வராத, வேர்வை சுரப்பி இல்லாத காரணத்தினால் இது என்ன செய்யும்னா ஒரு 84 ஃபாரன்ஹீட்டை தாங்கிக்கிறோம், பாடி ஹீட் ஆகாது. அந்த அளவுல வந்து இப்ப நம்ம இன்னைக்கு மெட்ராசுடைய வெப்பத்தை நீங்க பாத்தீங்கன்னா 35வது இருக்கும். இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிற 33 35 செல்சியஸ் இருக்கும் இப்ப உள்ள கணக்குக்கு. அப்ப இந்த வெப்பம் அதுக்கு தாங்க முடியாது. வேர்வை சுரப்பு இல்லாத காரணத்தினால அந்த வேர்வையின் மூலமாக பாடியை வந்து குளிர்விக்கிற ஒரு அமைப்பு அந்த மிருகத்துக்கு இல்லாத காரணத்தினால நம்ம நாட்டு என்னவாகுதுன்னா வெப்பத்தை தாங்க முடியல, அதுக்கு அனல் மாதிரி கொதிக்கிறது. அப்ப என்ன பண்ணுதுன்னு கேட்டா மூத்திரத்தை பெஞ்சிட்டு அதுல பெறலுது. வேர்வைக்கு பதிலாக மூத்திரம். இப்ப வேர்வைக்கு பதிலாக என்ன செய்யுது, அதனுடைய மூத்திரத்திலேயே அது பிரண்டுக்கிறோம். அதனுடைய மலத்துல இது பிரண்டுகிட்டு, மலத்துல ஈரம் இருக்குல்ல, அந்த ஈரத்தை அப்படி பூசிக்கிட்டு சாக்கடை எது இருந்தாலும் சரி எதுலையாவது போய் பிரண்டுகிட்டு இருக்கும் பொழுது அந்த அந்த தாங்கக்கூடிய வெப்பத்தை தாங்க முடியாத ஒரு நிலை இருக்கு பாருங்களேன், அதுல இருந்து அதுக்கு ரிலீஃப் கிடைக்கிறது. அதே நேரத்தில் வந்து 84 டிகிரிக்கு கீழே ஃபாரன்ஹீட்டு கீழே உள்ள நாடுகள்ல எல்லாம் அதை குளிர்விக்க தேவையே இல்லை. அதுக்கு எவ்வளவு வெப்பத்தை தாங்கிக் கொள்ள இயலுமோ அந்த வெப்பமா இருக்கிறதுனால அது சிறுநீர் கழிச்சுட்டு சுத்தமா ஒடியாந்துரும். நம்ம பண்ணினாலே அது ஒரு குணமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அதை மூத்திரம் வச்சுட்டு அதுல பெறல முடியுது, அதுல பெறலாது. எதுக்காக அதுல போய் பெறலுது? வேர்வை வராத காரணத்தினால அதுல போய் பெறலுது. வேர்வை எல்லாம் வராத அளவுக்கு கம்மியான 20 25 செல்சியஸ் ஊட்டில எல்லாம் இருக்குன்னு வைங்களேன், ஊட்டியில கொண்டு போய் பண்ணி ஊட்டியெல்லாம் என்ன செய்யாது, அது போய் மூத்திரத்துல பெறலாதீங்க, தனியா தூரத்துல போய் மூத்திரம் பெஞ்சிட்டு வந்துடும். அது அது பக்க அந்த இடத்துல பெஞ்சிட்டு அதுல படுத்து கிடக்காது. இந்த பன்னியுடைய இந்த தன்மைக்கு காரணம் என்னன்னு கேட்டா அதுல வந்து வேர்வை சுரப்பிகள் இல்லாததுதான் காரணம் அப்படின்றத முதல்ல சொல்றாங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இதுல என்ன விளங்குறோம்னு கேட்டா, வேர்வை சுரப்பிகள் ஒண்ணு வராத காரணத்தினால, வேர்வை வேக்காத காரணத்தினால ஹீட்டை மட்டும் வேர்வை வந்து வெளியேற்றல, நம்ம பாடியில உள்ள சில தீய கெமிக்கல்களையும் அது வெளியேற்றுகிறது. நம்ம பாடியில உள்ள சில உடம்புல உள்ள சில தீய பொருள்களும் சேர்ந்து என்ன செய்யுது, வேர்வையில வெளியேறுது. சில ஆட்களுடைய வேர்வை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி சட்டையெல்லாம் வெள்ளை வெள்ளை இருந்தாயிரும், உப்பு பறிஞ்ச மாதிரி உப்பு இருந்து வெளியேறுது. உப்பு வரப்போய் தான் என்ன செய்யுது, உடம்புல உள்ள உப்பு வந்து வேர்வை வெளியே வருதா இல்லையா, அப்படி ஃபில்டர் பண்ணி மினரல் வாட்டர் மாதிரியே தண்ணி வருது. அப்படி வர்றது கிடையாது. அந்த வேர்வையில என்ன சேர்ந்து வருது, எல்லாம் கலந்துதான் வெளியே வருது. அப்ப அது டாக்டர்லாம் இதுக்கு ஓட சொல்றான், நல்லா செத கணத்து போச்சு, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா என்ன பண்றான், ஓடுங்கிறான். ஓடுறதுல என்ன இருக்கு, ஓடுறதுல ஒண்ணும் கிடையாது. ஓடுவதனால் நமக்கு வேர்வை வேர்க்கும் பொழுது அந்த வேர்வைக்காக வேண்டி நிறைய எரிபொருள் அது வந்து அரிக்கப்படும் பொழுது கொழுப்புகள் கரைகிறது. கொழுப்புகள் கரைவதோடு சில கழிவுகளும் சேர்ந்து அந்த வேர்வை துவாரங்கள் வழியாக உடம்புல இருந்து வெளியேற்றப்படுகிறதுன்னு பார்க்கிறோம். அப்ப இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த மிருகத்தை பொறுத்த வரைக்கும், பன்றிங்கிற விலங்கை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே அது விசித்திரமாக படைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய வெப்பத்தை அதுவே சரி பண்ணக்கூடிய நிலையில் அல்லாஹ் எல்லா ஜீவனையும் படைத்திருக்கிறான். அந்த பிராணியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வெப்பத்தை சரி பண்ணக்கூடிய மிஷின் வந்து அதுக்கு அல்லாஹ் வைக்கல, வேர்வை சுரப்பிகளை அல்லாஹ் என்ன செய்யல, வைக்கலங்கிற காரணத்தினால அதனுடைய எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கணும். இப்படி ஒண்ணு இல்லைங்கும் போது கழிவுகள்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடமும், தொட்டியை அடிக்கடி சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிற தொட்டியும் சுத்தப்படுத்தப்படாத தொட்டியும் ஒன்னாக முடியுமா? ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு தொட்டியை கட்டுறீங்க, தண்ணி காணி என்ன செய்றீங்க, மேல டேங்கில் ஏத்துறீங்க. வாங்கின அன்னையில இருந்து இன்னைக்கு 25 வருஷமா அந்த தொட்டியை சுத்தமே படுத்தல, அது தண்ணியாவா இருக்குது, அதுல என்னென்னலாம் இருக்கு. அப்ப இது பிறந்ததுல இருந்து அது வரைக்கும் சுத்தமாக மாட்டேங்குது. வெளியே வரக்கூடியதெல்லாம் அந்த தோல்ல அங்கங்க இறைச்சல் இருக்கக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய வெளியே வரணுமே, ஒண்ணுமே வரமாட்டேங்குது. அப்ப ஒண்ணுமே வராத வெப்பத்துக்காக வெயில் வேர்வை வந்தாலும் அதோட அடிஷன் இன்னொரு வேலை நடக்குதா இல்லையா, அந்த வேலை அதுல இருந்து இல்லை. அப்ப நம்ம என்ன வழங்குறோம், அதுல இருந்து உள்ளக்கூடிய அந்த கேடுகளோடு தான் அதனுடைய ரத்தம், அதனுடைய இறைச்சி, அதனுடைய ஒவ்வொரு அம்சமும் கேடுகளோடவே உள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது. ஆடு மாடுகள் அதனுடைய கேடுகள் வந்து கழிவுகளாக வேறு விதமா கழிஞ்சிருது. அதிகபட்சமா இதுல என்ன கழிவு வரும்? மல ஜலம். இந்த ரெண்டு வகையான கழிவு மட்டும்தான் பன்றியிலிருந்து வெளிப்படுதே தவிர ஒவ்வொரு இறைச்சி துகள்லையும் இருக்குத, ஒவ்வொரு தசையிலையும் கழிவுகள் இருக்க, யூரியா இருக்குத, எத்தனை ஆசிட்டுகள்லாம் கலந்து இருக்குது, அதெல்லாம் வெளியே வரணுமே, வேர்வையின் மூலமா தானே வர முடியும். அப்ப அதுக்கு வரமாட்டேங்குது. அப்ப இப்படி ஒரு விசித்திரமான ஒரு படைப்பாக எது இருக்கிறது? பன்றி இருக்கிறது என்று ஆராய்ச்சி பண்ணி அதை சொல்றாங்க. சரி, அதனால என்ன பாத்தீங்கன்னா, இப்ப ஆராய்ச்சி பண்ணி இப்ப சொல்றாங்க. இப்ப பன்றியுடைய இறைச்சி எடுத்துக்கிறங்க, ஒரு கிலோ பன்றிக்கறி, ஒரு கிலோ பன்றிக்கறியை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அரை கிலோ அதுல வந்து கொழுப்பு இருக்குதுங்க. ஒரு கிலோ இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணி சொல்றான், ஒரு கிலோ 50%